வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சுவாமி அவர்கள் இந்த விஷயத்தை மட்டும் நான் எப்போவுமே செய்ய மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சர்க்கரையை மட்டும் நான் எப்போவுமே என் வாழ்க்கையில் எடுத்துக்க மாட்டேன், அது எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காரு சுவாமி அவர்கள். டீ ஆகட்டும் ஸ்வீட் ஆகட்டும் இது எல்லாத்தையுமே நான் எப்பயுமே தவிர்த்துருவேன்னு சொல்லியிருக்காரு சுவாமி அவர்கள். அதுக்கான காரணம் ஸ்வீட் ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல் சுவாமி அவர்கள் ஒரு வெஜ்ஜாக இருந்தாலுமே அவர் ப்ரோட்டீனுக்காக மட்டும் எக்கை எடுத்துக்கிறாருன்னு ஒரு இடத்துல பதிவிட்டிருக்காரு. இதே போல் டயட்லாம் நான் எதுவும் இருந்ததில்லை, ப்ராப்பரான டயட் ப்ராப்ளம்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. இப்போவும் அம்மா அப்பா கொடுக்குற ஃபுட்டு தான் காலை மார்னிங் ஈவினிங்னு எல்லா டைமுமே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சுவாமி அவர்கள். சுவாமி அவர்கள் சொல்கிற மாதிரி தான் ஸ்வீட்டு சுகர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணாவே உண்மையிலுமே நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இதே போல் swaminathan அவர்கள் நடித்த கமரட்டு டூ திரைப்படம் இருபத்தைந்தாவது நாளில் இன்றைக்கி எட்டியிருக்கு. இதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க swaminathan அவர்கள் ஃபேன்ஸ் மற்றும் swaminathan அவர்கள். கமரட்டு டூ திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? அது எவ்வளோ பிடிச்சிருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil universe சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.